இஸ்ரேலின் காலன் என வர்ணிக்கப்படும் ஈரான் தற்போது பொறுமையை இழந்து தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் வீராப்பு பேச்சுக்களை பேசினாலும் ஈரானின் Fattah-2 பார்த்தால் சற்று பயம் என்று கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் தாக்க முடியாத இடம் எதுவும் இல்லை என்று நெதன்யாகு ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்த மறுநாளே இஸ்ரேல் மீது அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது ஈரான். சரமாரியாக 180க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி இஸ்ரேலை தாக்கியது ஈரான். இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்திய Fattah-2 hypersonic ஏவுகணை இஸ்ரேலை கலங்க வைத்துள்ளது. அப்படி என்ன விடயம் Fattah-2வில் இருக்கிறது என்று பார்த்தால், மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகளுக்கான நிறுவனம் 2021ஆம் ஆண்டு ஏவுகணை அச்சுறுத்தல் என்று ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதில் ஈரானிடம் ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் உள்ளன என்று கூறப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க விமானப்படை ஜெனரல் கென்னத் மெக்கன்சி 2023 ஈரானிடம் 3000க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தான் இஸ்ரேல் மீதான தாக்குதலில் முதன்முறையாக Fattah-2 hypersonic ஏவுகணையை பயன்படுத்தியிருக்கிறது ஈரான். நிர்ணயித்த இலக்குகளில் 90% இலக்குகளை Fattah-2 ஏவுகணைகள் தாக்கியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. 1500 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடியதாகவும் தன் இலக்கை தாக்கும் முன் வினாடிக்கு 5.1 கிலோமீட்டர் வேகத்தை எட்டக்கூடியதாகவும் இந்த ஏவுகணை உள்ளது. இந்த ஏவுகணையில் ஹைப்பர்சோனிக் கிளைட் வெஹிக்கிள் பொருத்தப்பட்டுள்ளது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தோராயமாக மணிக்கு 1100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறன் கொண்டதாகும். எதிரிகளின் தாக்குதலை தவிர்ப்பதற்காக பறக்கும் போதே தனது பாதையை மாற்றி சென்று குறிப்பிட்ட இலக்கை தாக்கும் திறன் கொண்டதாகும். மேம்பட்ட திசை கட்டுப்பாட்டுக்காக நகரக்கூடிய முனையுடன் கூடிய கோள வடிவிலான திட எரிபொருள் இயந்திரத்தை இந்த Fattah-2 பயன்படுத்துகிறது. இந்த ஏவுகணையில் உள்ள டி என்ட்ரி வாகனம் வளிமண்டலத்தில் முடுக்கம் மற்றும் சூழ்ச்சிக்கு ஹைட்ராசைன் எரிபொருளை கொண்டுள்ளது. Fattah-2 ஏவுகணையை பூமியின் வளிமண்டலத்திற்கு வெளியேயும் செல்ல வைக்க முடியும். மேலும் ஏரோடைனமிக் கட்டுப்பாட்டின் மூலம் Fattah-2 ஏவுகணையை மீண்டும் வளிமண்டலத்திற்குள் திசை திருப்பி செலுத்த முடியும். நவீன ரேடார் அமைப்புகளால் கூட Fattah-2 ஏவுகணையை கண்டறிய முடியாத இந்த Fattah-2 ஏவுகணையை அதிநவீன பாதுகாப்பு தொழில்நுட்பங்களாலும் இடைமறிப்பது சவாலான காரியமாகும் என்கிறார்கள். இதுவரை ரஷ்யாவும் சீனாவும் அதிக எண்ணிக்கையில் பல வகையான ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை வைத்துள்ளன. இதில் ரஷ்யா மட்டுமே அவற்றை போரில் பயன்படுத்தியதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை இன்னமும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை நிலையில் தான் உள்ளது. இந்த சூழலில் தான் ஈரான் Fattah-2 hypersonic ஏவுகணைகளை போரில் பயன்படுத்தியுள்ளது. ஈரான் அனுப்பிய 180க்கு மேற்பட்ட ஏவுகணைகளில் பெரும்பாலானவற்றை இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஜோர்டான் நாடுகளால் இயக்கப்படும் ஏவுகணை எதிர்ப்பு மற்றும் தடுப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளால் இடைமறித்து அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் Fattah-2 ஏவுகணை இஸ்ரேலுக்கு சவாலாக இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.